இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை காலையில் மூன்று நல்ல நேரங்கள் வந்து இருக்குது. அந்த திதி முடிகிற வரைக்குமே அந்த நேரங்கள் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரைக்கும் ஒரு நேரம் வந்து இருக்குது. அப்பொழுது நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். அதுக்கப்புறம் காலையிலேயே இன்னொரு நேரம் இருக்குது. பத்து நாற்பத்தி அஞ்சுல இருந்து பதினொன்று நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் ஒரு நேரம் வந்து இருக்குது. அந்த நேரத்தில் விநாயகர் வழிபாடு வந்து செய்யலாம். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று நாற்பத்தி அஞ்சுல இருந்து ரெண்டு நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் தான் அந்த நல்ல நேரம் இருக்குது. அதுக்கப்புறம் திதி வந்து முடிஞ்சிரும். விநாயகர் வழிபாடு புதன்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா இந்த மூன்று நேரத்திற்குள் நீங்கள் வந்து செஞ்சு முடிச்சிருங்க. பூஜை செய்யக்கூடாத நேரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை vinayagar chaturthi அன்று காலையில் ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. அதே போல் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரைக்கும் ராகு காலம் இருக்குது. தயவு செஞ்சு இந்த ரெண்டு நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திடாதீங்க. இந்த ரெண்டு நேரத்தில் விநாயகர் வழிபாடு நம்ம வந்து செய்யவே கூடாது.